காட்டிக்கிட்டு அப்புறம் நான் இது மாதிரி போட மாட்டேனே. நான் கொடுக்கல, நான் கொடுக்கல,
நீ கொடுத்த, நீ கொடுத்த.
கொடுக்கலங்கிறான்.
டா டா
விடு, வாய மூடுறி. அப்ப இதுக்கு முன்னாடி எவன் வந்தான்?
நீ நான் இப்படி இப்படி இப்படின்னு வேற என்ன காட்டிட்டே போனாடா.
ஐயோ கடவுளே, நான் வாங்கி தரல.
இப்படி இப்படின்னு காட்டிட்டு வேற போனாடா.
என்ன, நானும் தான் குளிச்சுட்டு வரேன், குடிச்சிட்டு குளிச்சுட்டு தான் வரேன் நான்.
குளிச்சையா, நான் குளிச்சேன். எவ கூட நீ படத்துக்கு போன?
அவ வீட்டுக்கு வா வா. ஒரு கோட்டரை அடிச்சா கூட நிம்மதியா இருக்க முடியல. விட்ரு, நான் கிளம்புறேன். தாட்டி என்ன சுத்தி ஒப்பாட்டி. என்னடி பண்ற? சமைச்சாச்சா? ஆ, சமைச்சா சமைக்கலையா?
நான் சமைக்கிறது இருக்கட்டும், நீ என்ன இந்த கோலத்துல இங்க வர்ற?
ஆ, எந்த குளத்துல வந்திருக்கான்? நல்லா தானே வந்திருக்கான்.
என்ன டவுசர் இது?
இதான் ஃபேஷன்ப்பா.
பேஷனா?
ஆ, நீ நைட்டில் இருக்க ஆட்டிக்கிட்டு அப்புறம் நான் இது மாதிரி போட மாட்டேனே.
டவுசரும். நான் நைட்டில இருக்கேன்.
நீ புடவை கட்டிருந்தா நான் லுங்கி வேஷ்டி கட்டிருப்பேன்.
நான் இன்னைக்கு தான் நைட்டி போடுறேனா?
நான் இன்னைக்கு தான் அதை போடுறேண்ணே.
அந்த கதையா உர்றா.
ஆ, விடு விடு, வாயை மூடுறி.
எங்கடா போயிட்டு வர்ற? டா டா. ம் ம் நீ எங்கடா போன?
டா போட்டால் டீ போடுவேன். நான் எங்கே போனேன்னு தெரியலையா? ஆ, எங்கே போயிட்டு வரேன்?
எந்த கழுத முத்திரத்தை குடிச்சிட்டு வர இப்படி நாறுது?
கதுவு முக்குமா?
ஆ,
நான் வந்து சரக்கு அடிச்சுட்டு வரேன்.
சரக்கு அடிச்சிட்டேன்னு என்கிட்ட திமிரா வர பதில் சொல்றியா நீ?
சமைச்சு வச்சிருக்கியா?
ஆ, வடிச்சு கொட்டி வச்சிருக்கேன், நல்லா திம்ப வா.
ஆ ஆ, வரேன் வரேன்.
எங்க போயிட்டு வந்த?
சரக்கு அடிச்சுட்டு வரேன்னு சொல்கிறேன். என்னடியா என்ன?
ஆ, என்ன உனக்கு எவ்வளோ நெஞ்சு தைரியம் இருந்தா என்கிட்ட வந்து சரக்கு அடிச்சிட்டு வரேன்னு திமிரா பேசுவேன்.
ஆ ஆ,
நேத்து போனவன் இன்னைக்குதான் வீடு வந்து சேர்ற, அதுவும் 4 ஆளா வேற வர்ற. எங்கேயா போயிட்டு இருந்தா
நாலு ஆளாக வரணும். உன் கண்ணுக்கு 4 பேராக வருவான். அப்போ இதுக்கு முன்னாடி எவன் வந்தான்?
நீ? நான்
நான் இப்போ ஒரு ஆள் வரேன், 4 பேர் வரேங்கிற.
எவன் வந்தானா? யோ, உனக்கு அவ்வளோதான் மரியாதை சொல்லிட்டேன். நேத்து போனவன் இன்னைக்கு வர எங்க போயிட்டு வர?
நான் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு அப்படியே வரேன்.
ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வரியோ?
ஆ, அப்படியே ஃப்ரெண்டு.
எந்த ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டு வர?
அது உனக்கு சொன்னால் தெரியாது.
பக்கத்து வீட்டுக்காரிக்கூட போய் படம் பார்த்துட்டு வந்தேன்னு கேள்விப்பட்டேன்.
உனக்கு எவன்டி சொன்னான்?
எனக்கு எவன் சொன்னாடா?
ஆ, எவன் சொன்னான்?
எனக்கு எவனும் சொல்லலடா.
ஆ,
தெச்சு வச்ச பச்சை கலர் ஜாக்கெட்டை தான் அவன் மினுக்கிக்கிட்டு போட்டு வந்ததை பார்த்தனே.
ஊரில் பச்சை கலர் போட்டிருந்தா அதை நீ வாங்கி வச்சுதா?
ஊர்ல எல்லாரும் பச்சை கலர் ஜாக்கெட் தைப்பாங்க தான், ஆனா நான் டிசைன் வச்சு தைச்ச பச்சை கலர் ஜாக்கெட் எவ்வளோ தைக்கல இல்லை இங்க.
ஆ, அந்த வீட்டுக்காரன் இந்த நைட்டு தான் எடுத்துகிட்டு வந்தான். அவன் வாங்கி கொடுத்தானா உனக்கு?
எந்த வீட்டுக்காரன்?
ஆ, இப்போ எந்த வீட்டுக்காரைய நீ சொன்ன ஜாக்கெட் எடுத்து கொடுத்தானே?
ஓ, அவ வீட்டுக்காரிய நான் கேட்டானா அவ புருஷனை நீ என்ன கேப்பியா?
ஆ, ஜாக்கெட் நான் கொடுக்கல.
அவ்வளோ உனக்கு ஏத்தமாயிருச்சா? ஆ,
நைட்டு யார் எடுத்து கொடுத்தா அதை சொல்லு. ஜாக்கெட் எடுத்து கொடுத்தது யாருன்னு நான் சொல்கிறேன்.
முந்தா நாள் நீ தானடா துணிக்காரன்ட்ட வந்தவன்ட்ட வாங்கி கொடுத்த, நல்லா இருக்கு எடுத்து போட்டுக்கோன்னு.
ஆ, அதே துணிக்காரன்ட்ட தான் அவ ஜாக்கெட்டு வாங்கினா அந்த வீட்டுக்காரி.
அப்புறம் அவ வாங்கி கொடுத்தான்னு கேள்வி கேட்கிறா. ஆ வாய்ப்பு. அவ பச்சை ஜாக்கெட் வாங்கினது உனக்கு எப்படி தெரியும்?
ஐயோ வாங்கினப்பதான் அந்த வழியா நான் போனேனே பார்த்தேன்.
நீ ஏன் அந்த வழியா போன?
அப்புறம் தெருவில் அந்த வழியா தான் போகணும், அப்புறம் என்ன இந்த வழியா போக முடியும்?
அவ வீட்டு வழியா தான் நீ போயிருக்க. இங்க இருந்த ஜாக்கெட்டு துணியை நீ எடுத்து கொடுத்துருக்க.
என்னடி உங்ககிட்ட ரோதனையா போச்சு, நான் வாங்கி தரலங்கிறல்ல.
நீ வாங்கி தராமல அவ பச்சை கலர் ஜாக்கெட் இப்படி இப்படி இப்படின்னு வேற என்ன காட்டிட்டே போனாடா.
ஐயோ கடவுளே, நான் வாங்கி தரல, நான் வாங்கி தரவே இல்லை, நான் தரல.
இப்படி இப்படின்னு காட்டிட்டு வேற போனாடா. நீ வாங்கி தரவே இல்லையா? நீ வாங்கிலாம் தரல, நான் ஆசையா தைச்சு வச்சதை எடுத்து நீ கொடுத்துருக்க.
ஆ நான் கொடுக்கல. அது எப்படி கொடுப்பாங்க? உனக்குன்னு ஆசையா வாங்கிட்டு வந்ததை எப்படி கொடுப்பாங்க?
சரி.
சரி, உன் சைஸ் வந்து அவங்களுக்கு எப்படி பத்தும்? நீ இப்படி இருக்கிற, அவ இப்படி இருக்கா, எப்படி பத்தும்?
ஆ அதான் டக்கு பிடிச்சி போட்டுக்கன்னு வேற சொல்லிட்டு வந்தியாமே நீ தான்.
ஐயோ நான் அது சொல்லவே இல்லை, நான் எதுவுமே சொல்ல, அவங்க யாருன்னே நான் பார்க்கல.
வேற என்ன சொன்ன? ஓஹோ, கொடுத்ததையும் அவகிட்ட கொடுத்துட்டு, ஆ அவகிட்ட கொடுத்துட்டு, அவகிட்ட கொடுத்தில நீ நீ கொடுத்தடா, நீ கொடுத்த, நீ கொடுத்த.
ஆ சாமி என்ன விடு. ஐயோ நான் பார்க்கல, நான் பார்க்கல. ஏ விடு, நான் பார்க்கல, நான் கொடுக்கலங்கிறல்ல, நான் கொடுக்கல, நான் கொடுக்கல, விடு, கொடுக்கலங்கிறான்.
என்ன கொடுக்கலங்கிற?
நான் எங்க கொடுத்தா?
என்ன கொடுக்கலங்கிற?
நான் கொடுக்கல.
போகும்போது கையிலையும் பனியனுமா போயிட்டு வரும்போது இப்ப என்னமோ 10 வயசு பையன் மாதிரி ட்ரெஸ்ஸை வேற போட்டு வர.
நானும் தான் வீட்டை விட்டு போகும்போது புடவையில இருந்தேன், இப்போ நைட்டில் இல்லை, அதை நான் கேட்டேனா என்ன?
நான் குளிச்சையா? நான் குளிச்சேன்,
நானும் தான் குளிச்சுட்டு வரேன், குடிச்சிட்டு குளிச்சுட்டு தான் வரேன் நான்.
நான் குளிச்சேன், நீ குளிச்ச.
ஆ நான் குடிச்சிட்டு தான் குளிச்சுட்டு வரேன்.
அப்ப நீ இந்த பச்சை ஜாக்கெட் தானே குளிச்சுட்டு வர.
ஐயோ அவளை நான் பார்க்கவே இல்லை,
அப்ப எவ கூட நீ படத்துக்கு போன?
நான் போகல. எவன் சொன்னான் உனக்கு?
நீ தானே போ. நேத்து போன, இன்னைக்கு தானே வர.
அந்த சொன்னவனை இட்டுட்டு வா, அந்த சொன்னவனை இட்டுட்டு வா.
சொன்ன வேலை எவ்வளவு நீ இழுத்துக்கிட்டு போனியோ அவளே தான் வந்து என்கிட்ட ஜாக்கெட் துணியை கொடுத்துட்டு, உன் புருஷன் கொடுத்தான், உன் புருஷனோட நான் படத்துக்கு போயிட்டு வந்தேன்னு சொல்லி கொடுத்துட்டு போனாடா.
ஆ ஆ ஆ ஆ அவ வீட்டுக்கு வா, வா, நான் நிரூபிக்கிறேன் வா.
நான் ஏன் அவ வீட்டுக்கு வரணும்?
அப்புறம் என்ன, வா வந்து நிரூபி.
என்ன நிறுவி என்ன இட்டு போற?
அவள்கிட்ட வாயிட்டு போகிறேன். ஆ நீ எங்கெங்க போனான்னு சொல்லி அவளும் சொன்னா என்கிட்ட பல கதை. அது சொன்னா நாறிடும். மூடிக்கிட்டு பொத்திக்கிட்டு கம்முன்னு போ எனக்கு.
நான் போனனா?
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவன் மயிறு அற போய் என்கிட்ட வச்சுக்காத.
நான் போனனா? நான் போனேன்னு சொன்னாளா? வேணாயா, புருஷன் போனா போதேன்னு மரியாதை கொடுத்துட்டு இருக்கேன்.
ஏ அடிச்சா பதே தெரிஞ்சிருச்சுடி உங்கள்கிட்ட. ஒரு கோட்டரை அடிச்சா கூட நிம்மதியாக இருக்க முடியல. விட்ரு, நான் கிளம்புறேன்.
அந்த பச்சை ஜாக்கெட்டுக்காரி என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லிட்டு போயிட்டாடா.
வா, நான் சொல்கிறேன் வா.
பச்சை ஜாக்கெட்டுக்காரி பச்சை ஜாக்கெட்டுக்காரி சொல்லிட்டு போயிட்டாடா.
வா.